Hi guys, welcome to Big Topic. ரொம்ப ஓவராக போகிறீங்க அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு பார்த்தோம்னா மதுரை தளபதி ஃபேன்ஸ் வந்து இன்றைக்கி சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கோவை தளபதி ரசிகர்களை மிஞ்சிய மதுரை தளபதி ரசிகர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா தளபதி கோவையிலிருந்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் வெள்ளத்தில் போனாரோ அதையும் தாண்டி பார்த்தோம்னா இப்போ வந்து மதுரை மக்கள் வெள்ளத்தில் நீந்தி போயிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு தளபதி மதுரை ஏர்போர்ட் வந்துன்னு பார்த்தோம்னா தளபதிக்காக குவிஞ்சிருந்த மக்கள் பார்த்தோம்னா பயங்கரமாக கரகோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பார்த்தோம்னா என்ன சொல்கிறது, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறமா ரோட் ஷோ வேறு சொல்லவா வேணும். அங்கே தளபதி ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு வேணும்னு வருது, அந்த வேனுக்கெல்லாம் பார்த்தோன்னா பாலாபிஷேகம் பண்ணுறாங்க. தளபதி அந்த கேரோன் மேலே நின்றுட்டு வர்றாரு, மாலை தூக்கி வீசுறது, அதுக்கப்புறமா பூவை தூக்கி வீசுறது, அதுக்கப்புறமா அந்த கட்சி கொடியை துண்டு தூக்கி வீசுறது. இன்னும் ஒரு நபரெல்லாம் போய் பார்த்தோன்னா அந்த பால் பாக்கெட் எடுத்து பீச்சி அடிச்சிட்டாரு கேரவன் மேலே. வேணுக்கெல்லாம் பார்த்தோன்னா பால் அபிஷேகம் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு தரமான செய்தி பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். தளபதி ரசிகர்கள் தளபதி மேலே காட்டுற ஒரு அன்பு, அது எந்த மாற்றமும் இல்லை. உடனே பார்த்தோன்னா அந்த பாலை வந்து வீணாக்கிட்டாங்க விஜய் ரசிகர்கள் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. நாட்டையே வீணாக்குன்னா நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கேட்க மாட்டாங்க. பாலை வீணாக்கிட்ட விஜய் ரசிகர்கள் அப்படின்னு சில தற்குறிங்க பேசிகிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் அது தவறு அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த ஒரு பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம் தான். பட் என்ன பண்ணுறது, அது எத்தனை டைம் தான் எல்லா ஹீரோஸும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. எல்லாருமே சொல்லி பார்த்துட்டாங்க, யாரும் கேட்குற மாதிரி இல்லை. அவங்க எத்தனை தடவை பார்த்தோன்னா திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களும் பார்த்தோன்னா தொடர்ந்து இதை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதை நம்ம மாற்ற முடியாது. ஸோ அவங்க அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த வீடியோ மூலமாக இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறதா, ஆனால் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, பண்ணாமல் இருப்பாங்களா அப்படிங்கிறது. ஸோ அது பார்த்தோன்னா அவங்களோட மைண்டை பொறுத்து இருக்குது. பட் அது தவறான ஒரு செயல் அப்படிங்கிறதுனால நிறுத்திருங்க அப்படின்னு நம்ம அந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்படியே தளபதி ரோட் ஷோ போயிட்டு இருக்கும்போதே வந்து இன்னும் ஏகப்பட்ட கூட்டம் வந்து அதிக லெவலில் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரோட்டில் போயிட்டு இருக்க, போயிட்டு இருக்க பார்த்தோம்னா மக்கள் வந்து புதுசு புதுசாக குவிஞ்சிட்டே இருக்காங்க, கூட்டிகிட்டே இருக்காங்க. தளபதி பார்த்தோம்னா அந்த ரோட்லேருந்து அப்படியே வெளியே வரவே முடியல. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா பயங்கரமான க்ரௌடு. இன்றைக்கி பவுன்சர்ஸ் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 பேர் நினைக்கிறேன், அவங்களாலே சமாளிக்க முடியல. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஃபேன்ஸ் மத்தியெல்லாம் நம்ம தளபதி இன்றைக்கி சிக்கிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி தளபதி வந்து இந்த மாதிரி ஒரு இது நடக்கும் அப்படின்றக்காக தான் சென்னை ஏர்போர்ட்லேயே சொல்லியிருந்தார். இந்த மாதிரி பார்த்தோம்னா ஃபேன்ஸ் வந்து ஒரு மணி நேரத்தில் என்னை பார்த்துட்டு நீங்கள் கிளம்பி போயிருங்க அப்படின்னு, ஒரு மணி நேரம் தான் நான் இருப்பேன்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த டைம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் பார்த்தோம்னா ஃபேன்ஸ் இன்னும் போகிற மாதிரி தெரில அப்படின்னு தான் தோணுது. அதில் ஒரு பாட்டியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நான் உங்களை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம், சோசியல் மீடியாஸில் வைரல் ஆச்சு. அந்தளவுக்கு பார்த்தோம்னா தளபதி மேலே மிகுந்த அன்புள்ளவங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, அதுக்கப்புறமா நம்மளை மாதிரி யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தோம்னா இருந்துகிட்டே தான் இருக்காங்க. தளபதி மேலே காட்டுறது அந்த அன்பு அப்படிங்கிறது எப்படி வெளிக்காட்ட முடியாமல் வெளிக்காட்டுறது அப்படின்னு தெரியாமல் அந்த மாதிரி சில இடங்களில் பார்த்தோன்னா சில விஷயங்களை பண்ணிடுறாங்க. ஆனால் அதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறது. ஸோ மற்றபடி கோவையில் நடந்த மாதிரி பார்த்தோன்னா தளபதி பின்னாடி துரத்திட்டு போகிறது, வண்டியில் பார்த்தோம்னா சாகசம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்றது ஓரளவுக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ இது மதுரையில் மட்டும் இல்லாமல் இனி அடுத்தடுத்த நாட்களையும் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட் தளபதி போகும்போதும் இதையே ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் வேணால் அவாய்ட் பண்ணிடுங்க. ரோட் ஷோ அப்படிங்கிறது இப்படி தான் இருந்தாலும் வேறு வழி இல்லை. அதில் ஆளுங்கட்சிக்கு துணை முதலமைச்சர் யார் வந்தாலும் பார்த்தோன்னா அவங்களே கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்தாலும் கூட இப்படி தான் நடக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தளபதி வந்ததுக்கப்புறமாவும் நடந்திருக்கு. என்ன தளபதி வந்து நீங்கள் வர வேணான்னு சொல்லி கூட வந்து நிற்கிறாங்க. அதுதான் தளபதிக்கு உண்டான பவர். இங்கே வாங்கன்னு கூப்பிட்டாலும் யாரும் வர்றதில்ல, இவங்கள வம்படியாக கூப்பிட்டு வர்றாங்க டிஎம்கே. இதுதான் திமுகவுக்கும் டிவிகேக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். சரி, ஓகே, இந்த மாதிரியான கூட்டத்தை பார்த்துட்டு இனி நாளைக்கு பார்த்தோம்னா இந்த திமுக ஆஃபீஸ், திமுக சேர்ந்த மிக முக்கியமான அமைச்சர்களெல்லாம் பார்த்தோம்னா என்ன கதற போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. என்ன அவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா கூட்டமெல்லாம் வாக்கா மாறுமா அப்படிங்கிறது. வாக்கா மாறக்காக தான் அந்த கூட்டமே கூடுது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு நம்மளுக்கும் தெரியல. சரி, ஓகே, இவங்க இனி பார்த்தோம்னா அடுத்தடுத்து ஏதாவது கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரோட் ஷோ பார்த்தோம்னா தளபதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமாக மறக்க முடியாத ஒரு தருணமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா மதுரை தளபதி ஃபேன்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு போட்டி போட்டு பண்ணுறாங்க. கோவையை விட பார்த்தோம்னா நம்ம வந்து அதிகமான வரவேற்பு தளபதி கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ இதுதான் பார்த்தோம்னா மக்கள் தானாக வந்து மரியாதை செலுத்துறது அப்படிங்கிறது. மரியாதை அப்படிங்கிறது தேடி வரணும். நம்மளே பார்த்தோம்னா மரியாதை தேடி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, தளபதி தேடி மரியாதை வருதுன்னு தான் சொல்லணும். அந்த லெவலுக்கு மக்களோட அன்பில் தளபதி நனைஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் அடுத்தடுத்து டிஸ்ட்ரிக்ட் போக போகிறாரு. எலெக்ஷனுக்குள்ளே பார்த்தோம்னா பிரச்சாரம் பண்ண போகிறாரு. நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் விட தளபதி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம்னா ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணியிருந்தாரு. நிறைய பேர் பார்த்தோம்னா விஜய் ப்ரெஸ் மீட் பண்ணுறதே கிடையாது, மீட் பண்ணுறதுக்கு பயம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்களே அவங்கள வர வச்சு இதை பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளுக்கு தகவல். ஏன்னா இதை வந்து முன்கூட்டியே சொன்னாதான் பார்த்தோம்னா அங்கே இருக்கிறவங்க உஷாராக இருப்பாங்க அப்படின்றக்காக தளபதி பார்த்தோம்னா ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு தான் அந்த ப்ரெஸ் மீட்டை வச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ப்ரெஸ்ஸில் விஜய் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பேசுனது, சில விஷயங்கள் பார்த்தோம்னா இனிமேல் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம் அப்படின்னு வேறு சொன்னது. நிறைய விஷயங்கள் பார்த்தோம்னா இனிமேல் நிறைய பேருக்கு பயத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறேன். ப்ரெஸ் மீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, இனி வந்துட்டார். இனி இதையும் சேர்த்து சொல்ல முடியாது. இன்னொன்று சொல்லுவாங்க, அது என்ன அரசியல் பற்றி பேசினாரா, ஏதாவது கருத்து சொன்னாரா, இதை பற்றி ஃபேன்ஸ் பற்றி பேசிட்டு போயிட்டா இருந்தால் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான முக்கியமான விஷயத்தை பேச ஆரம்பிக்கும் போது அதையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா தளபதி தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காரு. வெளியே வரமாட்டாரான்னு வந்தாலும் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ப்ரெஸ் மீட்டுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறமா வந்து மாநாடு நடத்த முடியாதுன்னாங்க, அதையும் நடத்தி காமிச்சார். பூத் கமிட்டியே பண்ண முடியாதுன்னாங்க, அதெல்லாம் மிகப்பெரிய வேலைங்க அப்படின்னாங்க, அதையும் பார்த்தோம்னா தளபதி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் பார்த்தோம்னா இவர் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க, எதுக்கெல்லாம் பார்த்தோம்னா விஜய் வரமாட்டார்னு சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் தளபதி தொடர்ந்து அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்காரு. இனி அடுத்து பார்த்தோம்னா ப்ரெஸ் முன்னாடி வந்து பேசுறது தான், அதையும் கூடி சீக்கிரமாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் பார்த்தோம்னா இந்த ப்ரெஸ் மீட்டு. வெயிட் பண்ணுவோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம உங்கள் நண்பன் 2 சேனல் அதுலேயும் பார்த்தோம்னா நம்ம தளபதியோட சினிமா ரிலேட்டடான நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே Big Topic சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.